அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்திய அரசியல் அமைப்பின் வரலாற்றின் தாக்கம் அந்த பகுதியில் இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் 1919 அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி மொத்தம் ஒரு 6 வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க. அந்த லைன் கோர்வு இருந்தால் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவிற்கான பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் இருந்திருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எட்வின் மாண்டேகு அப்படின்றவரும், இந்தியாவிற்கான அரச பிரதிநிதியாக சேம்ஸ்போர்ட் அப்படின்றவரும் இருப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் என்ன பண்ணுறாங்க, 1919 மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சட்டத்திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சட்டத்தை இன்னொரு மாதிரி அழைப்பாங்க, 1919 இந்திய அரசு சட்டம் என்றும் கூறுவாங்க. இதன் பிறகு இந்த சட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை கொடுக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இரட்டை ஆட்சி முறை இதில் கொண்டு வந்திருப்பாங்க. இரட்டை ஆட்சி முறை அப்படின்னா என்னன்னா, ஒதுக்கப்பட்ட துறைகள், மாற்றப்பட்ட துறைகள் அப்படின்னு இரண்டு துறைகளை கொண்டு வந்திருப்பாங்க. இதில் ஒதுக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு என்னன்னா, இந்த முக்கியமான துறைகள்லாம் இருக்கும். என்னது? காவல், சிறைச்சாலை, நில வருவாய், நீர்ப்பாசனம், நிதித்துறை, நீதித்துறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை. இது எல்லாமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். சட்டமன்றத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்காது. ஓகேங்களா? இது வந்து எல்லாமே ஒதுக்கப்பட்ட துறைகள். அதே மாதிரி மாற்றப்பட்ட துறைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, கல்வி, பொதுப்பணி, உள்ளாட்சி, சுகாதாரத்துறை, அதுக்கப்புறம் துப்புரவு, வனங்கள், வேளாண்மை, தொழில், மீன்வளம், இது எல்லாமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னா நாடாளுமன்றத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ அதனால் இந்த துறைகளை வந்து முக்கியமான துறைகளெல்லாம் வந்து ஆங்கிலேய ஆளுநரின் கீழ் வைத்துக்கொண்டு நார்மலாக இருக்கிற துறைகள் எல்லாமே மத்திய சட்டமன்றத்தின் கீழ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சட்டத்தை அனௌன்ஸ் பண்ண உடனே அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயலை குறிக்கிறது, இதை ஏற்றுக்கொள்வது இந்தியர்களுக்கு பெருமை கொள்வதாக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லிருப்பா அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையாரை வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 1919 சட்டத்தின்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மத்தியில் 2 அவைகளை கொண்டுட்டு வராங்க. என்ன அப்படின்னா, அதாவது 1909 வரைக்குமே மத்திய சட்டமன்றம் அப்படின்ற அமைப்பு மட்டும்தான் இருக்கும். அதாவது 1862 ஆளுநருடைய நிர்வாக குழு என்ன பண்ணுறாங்க, சட்டமன்றம் மத்திய சட்டமன்றமாக மாற்றி 6லேருந்து 12 உறுப்பினர்கள் நியமனம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி 4 உறுப்பினர்கள் தான் இருந்திருப்பாங்க நிர்வாக குழுவில் ஆளுநருக்கு உதவி செய்யறது. இந்த நிர்வாக குழு எப்போ ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1858 விக்டோரியா மகாராணி ஒரு பிரகடனம் வெளியிடுவாங்கல்ல, அப்போ வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து 1892 இந்த மத்திய சட்டமன்றம் இருக்குல்ல, அதாவது மத்திய சட்டமன்றம் மாகாண சட்டமன்றங்கள் ரெண்டுமே 1861 தான் கொண்டு வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 1892 இந்த மத்திய சட்டமன்றத்துடைய உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 10லிருந்து 16 உயர்த்துவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து 1909 சட்டத்தின் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாண்டே மார்லி சீர்திருத்தம் இருக்குல்ல, அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மத்திய சட்டமன்றத்தோடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை 60ஆக உயர்த்தியிருந்திருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, மத்திய சட்டமன்றம் அப்படின்றது இரண்டு அவைகளாக பிரித்து என்ன சொல்கிறாங்க, அவை மாநிலங்களவை சட்டப்பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து மத்திய சட்டப்பேரவையில் 144 மொத்த உறுப்பினர்களை வந்து ஆட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி 60 உறுப்பினர்கள் இருப்பாங்க, இப்போ 144 உறுப்பினர்கள். அதில் 41 உறுப்பினர்களை நியமனம் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாமே என்னது, அவங்களே டைரக்டாக தேர்ந்தெடுக்கிற உறுப்பினர்கள் தான். அடுத்து வந்து மாநிலங்களவை என அழைக்கப்படும் சட்ட மேலவையில் மொத்தம் 60 உறுப்பினர்கள், இதில் 24 உறுப்பினர்கள் வந்து நியமன உறுப்பினர்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ 144ல் 41 உறுப்பினர்கள் வந்து நியமன உறுப்பினர்கள் எங்கள் மத்திய சட்டப்பேரவையில். அதே மாதிரி மாநிலங்களவை என அழைக்கப்படும் சட்ட மேலவையில் 60 உறுப்பினர்களில் 26 நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நியமன உறுப்பினர்களாக ஆட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்தியாவிற்கான அயலுறவு செயலாளர் மற்றும் அவரது உதவியாளர்களுடைய ஊதியம் வந்து இனி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் அளிக்கும். அதாவது அயலுறவு செயலாளருக்கான ஊதியம் தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் அளிக்குது. இந்த அயலுறவு செயலாளர் அப்படின்ற கான்செப்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னா 1858. என்ன அப்படி வந்தவர் யார், சார்லஸ் வுட் அப்படின்றவர் தான் இந்தியாவிற்கான முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் அல்லது அயலுறவு செயலாளர் அப்படின்னு சொல்லி அமைப்பாங்க. ஸோ அவருக்கு என்ன பண்ணுறாங்க, அவரும் அவரை சார்ந்த உறுப்பினர்களும் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்திய கவுன்சில் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த இந்திய கவுன்சில்ன்ற அமைப்பில் 15 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த 15 உறுப்பினர்களுக்கான ஊதியம் யாரிடமிருந்து வழங்கப்படும், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நாங்களே வழங்கிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வர வருமானத்தை வச்சு வழங்கணும், இதுக்கு மேலே எங்களுடைய கவர்மெண்ட் அவங்களுக்கான ஊதியத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, லண்டனில் இந்தியாவிற்கான உயர் ஆணையர், அதாவது தூதர் ஒருவர் நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சட்டத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா 1919 சட்டத்தின்படி. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தின்படி தான், அதாவது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் இருக்குல்ல, அதன்படி இந்தியாவில் தேர்தல் ஆணையம் முதல் முதலாக அமைக்கப்பட்டு நேரடி தேர்தல் முறை நடைமுறைக்கு வருது. அதுக்கப்புறம் இந்த நேரடி தேர்தல் முறையில் யாருக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கல்வி, யார் நல்லா படிச்சிருக்கான் அவனுக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு போடுற அனுமதியை கொடுங்கப்பா அப்படின்றாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, வரி யார் அதிகமாக கட்டுறா அவங்களுக்கு அடுத்த ஓட்டுரிமை, மூன்றாவதாக தான் சொத்து இருக்கிறவங்களுக்கு. அப்போ இதில் கூட பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கல்வி தான் வருது. ஓகேங்களா? கல்வி, வரி, கடைசியாக சொத்து. சொத்து யார் அதிகமாக வச்சுருக்காங்க இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக திரும்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பணியாளர் தேர்வாணையம் நிறுவப்படுது. அதன் அடிப்படையில் 1926 குடிமை பணியாளர்களை தேர்ந்தெடுக்கும் மத்திய பணியாளர் தேர்வாணையம் எப்போ கொண்டு வராங்க, 1926. மத்திய பணியாளர் தேர்வாணையம் எந்த சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா மாண்டேகு சேம்ஸ்போர்டு சீர்திருத்தம் 1919. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்டம் இருக்குல்ல, இதில் என்ன பண்ணுறாங்க, மத்திய பட்ஜெட்டிலிருந்து மாகாண பட்ஜெட்டுகளை தனியாக பிரிக்க ஒரு வழிவகை செய்த சட்டம் எது அப்படின்னா 1919. அது மட்டும் இல்லாமல் மாகாண பட்ஜெட்டுகளை மாகாண சட்டமன்றமே இயற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ அதாவது மத்திய பட்ஜெட் மாகாண பட்ஜெட் முன்னாடி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் 1919 வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, மத்தியில் ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க, அது மாகாணங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே எவ்வளோ செலவாகுது அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, நான் உனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் கொடுப்பேன், நீ அதை வச்சு பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, மத்திய பட்ஜெட்லேருந்து மாகாண பட்ஜெட்டை தனியாக பிரிச்சுட்டாங்க. பிரித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிரித்தது மட்டும் இல்லாமல் மாகாணங்களே தங்களுக்கான பட்ஜெட்டுகளை போட்டு எங்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 10 ஆண்டு சட்ட அமலாக்கத்திற்கு பிறகு இந்த 1919 சட்டத்தை வந்து ஆராயணும், ஆராய்ஞ்சி அதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் காரணம் என்னென்னா, 20 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவங்க சட்டத்தை இயற்றுவாங்க. 1909, 1919. ஸோ 20 வருடங்களுக்கு ஒரு முறை தான் என்ன பண்ணுவாங்க, சட்டத்தை, புது சட்டத்தை இயற்றுவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 10 ஆண்டு கழித்து இந்த சட்டம் எந்த அளவுக்கு செயல்பட்டுருக்கு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ற அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்திலே குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு அடுத்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1935 இந்திய அரசு சட்டம், அடுத்தது விடுதலை சட்டம் 1947. இதை ஃபுல்லாக முடித்தோன்னாவே நமக்கு வந்து சட்டமன்றம் எங்கே தொடங்குனுச்சு, ஆளுநருடைய பதவி எங்கே தொடங்குனுச்சு, ஆளுநருடைய பதவி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அப்படின்ற பதவியாக உயர்ந்திருக்கு. கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி மத்திய சட்டமன்றம், மாகாண சட்டமன்றம் இது எல்லாமே நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம ஐரோப்பியர்களுடைய வருகையிலிருந்தே நம்ம பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா தான் அடுத்தடுத்த சட்டங்கள் எப்படி உதயமானுச்சு, எதனால் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற ஒரு ஆவணம் உருவானுச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.